ராமனா ராவணனா? ராமனா ராவணனா? இலங்கை மண்ணில் ராமனுக்கும் ராவணனுக்கும் இறுதிக்கட்ட போர் நடந்து கொண்டிருந்தது. அசோகவனத்தில் வெற்றி யாருக்கு, வெற்றி யாருக்கு என்று தவியாய் தவித்துக் கொண்டிருந்தாள் சீதா. எங்கிருந்தோ அனுமன் அசோகவனத்தில் துள்ளி குதித்து பாய்ந்து ஓடி வந்தான். மாருதியை பார்த்த சீதா, ஜெயித்தது யார்? ராமனா ராவணனா? சொல் மாருதி, சொல். அனுமன் மௌனமாய் நிற்கிறான். ஏன் மௌனமாய் நிற்கிறாய்? ஜெயித்தது ராமனா ராவணனா? போர் முடிவதற்குள் எப்படியம்மா சொல்ல முடியும்? சீதை கண் கலங்கியபடி ஒவ்வொரு நாளும் உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு ஊசல ஆடிக்கிட்டு இருக்கு. ஒத்த புடவைய கட்டிக்கிட்டு ஒட்டி போன உடம்போட ஒண்டிக்கட்டையாய ராமனை பார்க்காம நான் செத்துக்கிட்டு இருக்க மாருதி, செத்துக்கிட்டு இருக்கேன். இனிமேல் நான் உயிரோடு இருக்க மாட்டேன், இனிமேல் நான் உயிரோடு இருக்க மாட்டேன். போய் அந்த ராமனிடம் சொல். ராமன் அம்பு விட்டா அது எதிரியை துரத்தி துரத்தி கொல்லும்னு பெருமையா பேசுவீங்களே, அந்த அம்பு இப்ப எங்கே போச்சு? இன்னுமா அந்த ராவணனை கொல்லாம இருக்கு? சொல் மாருதி, சொல். அம்மா அவசரப்படாதீர்கள், அம்மா அவசரப்படாதீர்கள். முரசொலி கேட்கிறது, வெற்றி நமதே. முரசொலி கேட்கிறது, வெற்றி நமதே, வெற்றி நமதே, வெற்றி நமதே என்று கூறியபடி மாருதி முட்டியிட்டு மண்ணில் அமர்ந்து மண்ணில் ஏதோ எழுதுகிறார். மாருதி எழுதியதை கண் இமைக்காமல் படிக்கிறாள் சீதா. ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம் என்று மாருதி எழுதியிருக்கிறார். மாருதி, என் ராமன் ஜெயித்து விட்டாரா, என் ராமன் ஜெயித்து விட்டாரா என்று வெற்றி களிப்பில் சிரிக்கிறாள். ராமா, என் ராமா, நீ எங்கே இருக்கிறாய் என்று அங்கும் இங்கும் ஓடுகிறாள். அங்கே ஒரு மரத்தில் படர்ந்திருந்த பச்சை கொடியை பற்றி இழுக்கிறாள். அதை அப்படியே கொண்டு வந்து மாருதியின் கழுத்தில் மாலையாக அணிவிக்கிறாள். இதை சற்றும் எதிர்பாராத அனுமன் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம் என்று பக்தி பரவசப்படுகிறான். இப்போது சீதா கூறுகிறாள், ஆஞ்சநேயா, இந்த வெற்றிலை கொடிதான் உனக்கு வெற்றி மாலை, வெற்றி மாலை என்று வெற்றி புன்னகை புரிகிறாள் சீதா. மாருதி, நீ மட்டும் கடலை தாண்டி என்னை தேடி பார்க்க வரவில்லை என்றால் இந்த வெற்றி நமக்கு கிடைச்சிருக்காது, இந்த விடுதலை எனக்கு கிடைச்சிருக்காது.
ராமரும் லட்சுமணரும் எப்படி கடலை தாண்டி வருவார்கள்? எப்போது நமக்கு விடிவு காலம் வரும் என்று ஒவ்வொரு இமைப்பொழுதும் வேதனைப்பட்டுக் கொண்டிருந்தேன். ஆனால் நீ கடலை தாண்டி விண்ணில் பறந்து இலங்கை மண்ணை அடைந்து விட்டாய். அதைவிட அசோகவனத்தில் என்னை நீ அடையாளம் கண்டது நான் செய்த புண்ணியமா, இல்லை ராமன் செய்த கருணை குணமா? உனக்கு நன்றி சொல்ல வார்த்தைகளே இல்லை. உனக்கு என்ன வேண்டுமென்று கேள், ராமனிடம் சொல்லி கொடுக்கச் சொல்கிறேன். அம்மா, எனக்கு ஒரே ஒரு ஆசைதான். எப்போதும் நான் ராமநாமத்தை சொல்லிக்கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்க வேண்டும். பக்தியிலே நான் திளைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஸ்ரீ ராமஜெயம், ஸ்ரீ ராமஜெயம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம். அனுமனுக்கு ஏன் வெற்றிலை மாலை போடுகிறோம் என்று இப்போது உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஸ்ரீ ராமஜெயம் என்ற மந்திர வார்த்தைகளை அனுமன் நமக்கு வழங்கியதும் புரிந்திருக்கும். ராமநாமம் வாழ்க, ராமநாமம் வாழ்க, ராமநாமம் வாழ்க, ராமநாமம் வாழ்க.